விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்பட்ட இலவச புடவைகளை அள்ளி சென்ற பெண்கள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கீழே விழுந்ததால் பரபரப்பு. பென்னாகரம் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு 5000 பேருக்கான அன்னதான விழாவில் இலவச புடவை பெறுவதற்காக மேடையின் மீது முண்டியடித்து சென்ற பெண்களை கண்டதும் திடீரென வேகமாக வெளியேறினார் விஜய பிரபாகரன். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பகுதிகளில் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி கொடியேற்றும் விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் இன்று பென்னாகரம் பகுதிக்கு வந்திருந்தார். பென்னாகரம் நகர தேமுதிக சார்பில் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் மேடையின் மீது அமர்ந்திருக்கும் போது கூட்டத்திற்கு வந்திருந்த பெண்களுக்கு இலவச புடவை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் காத்திருந்த பொதுமக்கள் நீண்ட நேரமாகியும் புடவை வழங்காத நிலையில் பெண்கள் ஆத்திரமடைந்து கூச்சலிடத் தொடங்கினர். இதனை அறிந்த நிர்வாகிகள் பெண்களை ஒருவர் ஒருவராக அழைத்து விஜய பிரபாகரன் புடவைகளை வழங்கிக் கொண்டிருந்தார். அமர்ந்திருந்த பெண்கள் தங்களுக்கு புடவை கிடைக்காத நிலை ஏற்படும் என அறிந்து வேகமாக மேடையை நோக்கி ஏற முயன்றனர். அப்போது சில பெண்கள் மேடையின் மீது ஏற முடியாமல் கீழே விழுந்தும் அவர்கள் மீது மற்ற பெண்கள் ஏறிச் செல்லும் நிகழ்வும் நடைபெற்றது. நிர்வாகிகள் மேடையின் மீது ஏறிய பெண்களை கீழே தள்ள முயன்றதால் நிர்வாகிகள் பெண்கள் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேடையின் மீது ஏறிய பெண்கள் அங்கு வைக்கப்பட்டிருந்த புடவையை மொத்தமாக எடுத்து செல்லும் காட்சி அம்பலமானது. சில பெண்களுக்கு புடவைகள் கிடைக்காத ஆத்திரத்தால் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டனர். பெண்கள் புடவையை எடுப்பதற்காக மேடையின் மீது ஏறுவதற்கு முந்தியடித்து சென்றதை பார்த்த விஜயபிரபாகரன் வேகமாக மேடையை விட்டு கீழே இறங்கி வெளியேறத் தொடங்கினார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் பெண்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்த முயன்ற போதிலும் கட்டுக்கடங்காத பெண்களின் கூட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டதை கண்ட காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்த முயற்சி செய்தபோது மேடையின் மீது வைத்திருந்த நாற்காலிகள், மேஜைகள் உடைக்கப்பட்டன. மேலும் புடவைகள் கிடைக்காத ஆத்திரத்தால் பெரும்பாலான பெண்கள் ஒருவருக்கொருவர் சாபம் விட்டு சென்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.